விதையாகி போன செல்வங்களை தொழுது முப்பெரும் சேனை கொண்டாடிய மாமாவுக்கு முதல் வணக்கம் கூறி என் கவி தொடர்கிறேன். TamilBox என்கின்ற தளமே தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு களமே. அவர்களை அர்ச்சுனா உதித்தது பூமிக்கு ஒரு வரமே, அதில் நீர் கிடைத்தது தமிழ் மக்களின் பலமே. நாம் கேட்கப் போகிறோம் மார்பு தட்டியம் தாய் நிலமே. TamilBox என்கின்ற தளமே தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு களமே. அர்ச்சுனா உதித்தது பூமிக்கு ஒரு வரமே, அதில் நீர் கிடைத்தது தமிழ் மக்களின் பலமே. நாம் கேட்கப் போகிறோம் மார்பு தட்டி எம் தாய் நிலமே. கலியுக கயவர்களின் விலங்கினை உடைப்போம், கரிகாலன் வழிவந்தவன் அர்ச்சுனா என்பதை மூச்சுள்ளவரை உரைப்போம். கலியுக கயவர்களின் விலங்கினை உடைப்போம், கரிகாலன் வழிவந்தவன் அர்ச்சுனா என்பதை மூச்சுள்ளவரை உரைப்போம். சில விசமிகளின் வாயினை செயல் கொண்டு அடைப்போம், சில விசமிகளின் வாயினை செயல் கொண்டு அடைப்போம். இத்தலமே அதற்கு சான்று என அமுதுண்டு படைப்போம். பாரத தேசத்தில் வில்லுக்கு வீரன் அர்ச்சுனன், பாரத தேசத்தில் வில்லுக்கு வீரன் அர்ச்சுனன். எங்கள் தமிழ் தேசத்தில் சொல்லோடு செயலுக்கு வீரன் எங்கள் அர்ச்சுனா. எங்கள் தமிழ் தேசத்தில் சொல்லோடு செயலுக்கு வீரன் எங்கள் அர்ச்சுனா. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் மீண்டும் தர்மத்தின் வழிவந்த அர்ச்சுனாவே வேல்வான் என்று தமிழ் பொக்ஸே நீ முழங்கு. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் மீண்டும் தர்மத்தின் வழிவந்த அர்ச்சுனாவே வேல்வான் என்று தமிழ் பொக்ஸே நீ முழங்கு. தமிழன் வாழ்வும் தமிழன் வளமும் டாக்டர் அர்ச்சுனா என்று சங்கே முழங்கு. தமிழன் வாழ்வும் தமிழன் வளமும் டாக்டர் அர்ச்சுனா என்று சங்கே முழங்கு. அகம்பாவம் அழிய வேண்டுமாயின் சிலரது முகம் கரியாக வேண்டும். அகம்பாவம் அழிய வேண்டுமாயின் சிலரது முகங்கள் கரியாக வேண்டும். புல்லர்கள் ஒன்றிணைந்து புலியொன்றை வேட்டையாட நினைக்கிறார்கள். காரணம்தான் என்ன? புல்லர்கள் ஒன்றிணைந்து புலியொன்றை வேட்டையாட நினைக்கிறார்கள். காரணம்தான் என்ன? புலியோடு புசித்திருந்த நரிகளின் முகத்திரை கிழிந்ததாலா? புலியோடு புசித்திருந்த நரிகளின் முகத்திரை கிழிந்தலா கிழிந்ததாலா? இல்லை, புதருக்குள் மறைந்திருந்த நரிகளுக்கு புலியின் உருமல் சத்தம் கேட்கிறதா? இல்லை, புதருக்குள் மறைந்திருந்த நரிகளுக்கு புலியின் உருமல் சத்தம் கேட்கிறதா? அடங்குங்கள் நரிகளே. இது புல்லரைக் கண்டு நரசிம்மரும் நரிகளைக் கண்டு புலிகளும் அடங்கும் தேசம் அல்ல. அடங்குங்கள் நரிகளே. இது புல்லரை கண்டு நரசிம்மரும் நரிகளைக் கண்டு புலிகளும் அடங்கும் தேசம் அல்ல. நீதியின் வழியில் எல்லாளன் ஆண்ட தேசம். நீதியின் வழியில் எல்லாளன் ஆண்ட தேசம். துட்டகை முனிவின் துருவக்கரடிகளே நினைவில் கொள்ளுங்கள். துட்டகை முனிவின் துருவக்கரடிகளே நினைவில் கொள்ளுங்கள்.
அர்ச்சுனா என்கின்ற வில்லாளன் வருகிறான். <laughs> அர்ச்சுனா என்கின்ற வில்லாளன் வருகிறான். காலம் இப்பொழுது கனிந்திருக்கிறது. காலம் இப்போது கனிந்திருக்கிறது. மக்கள் வெள்ளம் அவனோடு அலை பாய்கிறது. மக்கள் வெள்ளம் அவனோடு அலை பாய்கிறது. வல்லவன் வரும் திசையெங்கும் வசந்த காற்று வீசுகிறது. வல்லவன் வரும் திசையெங்கும் வசந்த காற்று வீசுகிறது. வற்றாத அருவி போல் TamilBox அவர் பின் செல்கிறது. வற்றாத அருவி போல் TamilBox அவர் பின் செல்கிறது. தடம் மாறா புகை வண்டி போல் எம் பயணம் தொடர்கிறது. தடம் மாறா புகை வண்டி போல் எம் பயணம் தொடர்கிறது. புலம் பெயர் உறவுகளின் உதவி கரங்களும் நீள்கிறது. புலம் பெயர் உறவுகளின் உதவி கரங்களும் நீள்கிறது. உரிமையை உலகறியச் செய்ய எம் மனம் அலைகிறது. உரிமையை உலகறியச் செய்ய எம் மனம் அலைகிறது. உரிமையோடு சிம்மாசனம் அமரப் போகிறான் என்பதை தமிழ் மக்கள் கூறுகையில் எம் மனம் பூரிப்பில் திளைக்கிறது. உரிமையோடு சிம்மாசனம் அமரப் போகிறான் என்பதை தமிழ் மக்கள் கூறுகையில் எம் மனம் பூரிப்பில் திளைக்கிறது. இவ்வுண்மையையே இத்தளம் மார்பு தட்டி உரைக்கிறது. இவ் உண்மையையே இத்தளம் மார்பு தட்டி உரைக்கிறது. வாழ்க தமிழ், வாழ்க பாக்ஸ், வாழ்க தமிழ், வாழ்க பாக்ஸ். முதலமைச்சர் வெல்வார், முதலமைச்சர் பதவியை வெல்வார் அர்ச்சுனா என்று திடம் கொண்டு உங்கள் கரங்களை தட்டுங்கள். முதலமைச்சர் பதவியை வெல்வார் அர்ச்சுனா என்று திடம் கொண்டு உங்கள் கரங்களை தட்டுங்கள். ஒலி கேட்டு விண்ணுலகம் அங்கு அதிரட்டும், மாற்றுலகம் இங்கு போற்றட்டும். ஒலி கேட்டு விண்ணுலகம் அங்கு அதிரட்டும், மண் உலகம் இங்கு போற்றட்டும். திசையெங்கும் அமுதமழை பொழியட்டும். முதலமைச்சரை வெல்வான் அர்ச்சுனா என்று திடம் கொண்டு உங்கள் கரங்களை தட்டுங்கள். ஒலி கேட்டு விண்ணுலகம் அங்கு அதிரட்டும், மண்ணுலகம் இங்கு போற்றட்டும். திசையெங்கும் அமுதமழை பொழியட்டும். சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி உறவுகளே, நன்றி.